இந்திய அணியின் இளம் அதிரடி வீரர் ரிங்கு சிங் சில சர்வதேச டி-டுவென்டி போட்டிகளே ஆடியிருந்தாலும் அணியில் தான் இடத்தை உறுதி செய்து இருப்பதாக BCCI வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எந்த வீரர் அணியில் வந்தாலும் போனாலும் 2024 டி-டுவென்டி உலகக் கோப்பை தொடரில் ரிங்கு சிங் இடம் பெறுவது உறுதி என கூறப்படுகிறது. தற்போது இந்திய டி-டுவென்டி அணியில் பல குழப்பங்கள் நிலவி வருகின்றன. கடந்த 2022 டி-டுவென்டி உலகக் கோப்பையில் இந்திய அணி அரை இறுதியுடன் தோற்று வெளியேறிய பின் ரோகித் சர்மா, விராட் கோலி டி-டுவென்டி போட்டிகளில் பங்கேற்காமல் தவிர்த்து வந்தனர். அவர்களுக்கு பதிலாக பல இளம் வீரர்கள் அணியில் வாய்ப்பு பெற்று தங்களை நிரூபித்தும் உள்ளனர். ஆனால் தற்போது ரோகித் சர்மா, விராட் கோலி மீண்டும் டி-டுவென்டி அணியில் விளையாட விருப்பம் தெரிவித்துள்ளனர். அதனால் 2024 டி-டுவென்டி உலகக் கோப்பை தொடரில் அவர்களை சேர்த்தால் எந்தெந்த இளம் வீரர்களை அணியில் வைத்திருப்பது, யாரை நீக்குவது என்ற விவாதம் BCCI அதிகாரிகள் மற்றும் தேர்வுக் குழுவிடையே எழுந்துள்ளது. இந்த விவாதத்தில் ஒரு வீரரை மட்டும் எக்காரணம் கொண்டும் நீக்கக் கூடாது என அனைவரும் முடிவு செய்துள்ளனர். அந்த வீரர் ரிங்கு சிங் தான். இடது கை பேட்ஸ்மேன் என்பதோடு பினிஷராக தன் பணியை இதுவரை சிறப்பாக செய்துள்ளார். இந்திய அணிக்கு பினிஷர் பணியை செய்யும் இடது கை பேட்ஸ்மேன் கிடைப்பது அரிது என்பதால் அவரை அணியில் தொடரச் செய்ய முடிவு எடுக்கப்பட்டு இருக்கிறது. தற்போது கணுக்காலில் ஏற்பட்ட காயத்தில் இருந்து ஹர்திக் பாண்டியா மீண்டு வருகிறார். அவர் 2024 டி-டுவென்டி உலகக் கோப்பை தொடருக்கு முன் முழு உடற்தகுதி பெற்று விடுவார் என கூறப்படுகிறது. அதே சமயம் அவரால் முழு வீச்சில் பந்து வீச முடியுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அப்படி நடந்தால் அவரை வெறும் பேட்ஸ்மேனாக பயன்படுத்த நினைத்தாலும் ரிங்கு சிங் இருப்பதால் பாண்டியாவுக்கு அணியில் இடம் கிடைக்காது. ரிங்கு சிங், ஹர்திக் பாண்டியா இருவருமே நல்ல பினிஷர்கள் தான். இருவரும் 5 அல்லது 6வது இடத்தில் தான் பேட்டிங் செய்வார்கள். தற்போது விக்கெட் கீப்பர் ஜிதேஷ் சர்மாவும் பினிஷர் என்ற அடையாளத்தோடு அணியில் தேர்வு செய்யப்பட்டு வருகிறார். அதனால் ரிங்கு சிங், பாண்டியா இருவரில் ஒருவரை மட்டுமே அணியில் தேர்வு செய்ய முடியும் என்ற நிலை உள்ளது. பாண்டியா அணியில் இடம் பெற வேண்டும் என்றால் இனி வேகப்பந்து வீச்சாளர் என்ற அடையாளத்தோடு தான் இடம் பெற வேண்டும். அப்படி அவர் இடம் பெற்றால் பாண்டியா 6வது வரிசையிலும், ஜிதேஷ் சர்மா 7வது வரிசையிலும் பேட்டிங் செய்ய வாய்ப்புள்ளது. இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.